ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஜூலை மாத பலன் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஜூலை மாசம் கொடுக்கறதே ஜூலை பதினேழுக்கு அப்புறம் வரக்கூடிய பலனை தான் நம்ம ஃபுல்லா கொடுக்குறேன். ஜூலை மாசம் ஆரம்பம் கிடையாது, பதினேழுக்கு அப்புறம் வரக்கூடிய மாற்றம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு மாற்றம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். குரு சுக்கிரன் டிவி நேயர்கள் நிறைய நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் என்னுடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய ஜாதகமும் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும். அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதனாலதான் எல்லா வீடியும் நான் சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும்னு எல்லா வீடியும் நான் கொடுத்துருப்பேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எப்ப எந்த கிரகம் இப்ப திசா புத்தியை நடத்துது, திசையை விட்டுருங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்கிறார், என்ன மாதிரி யோகத்துல இருக்கிறார், அதை பார்த்துக்கிட்டு இது பலனை கரெக்டா வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. கண்டிப்பா இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான் அது வேலை செய்யும். எப்ப வேலை செய்யும்? அந்த திசா புத்தி வரும்போது வேலை செய்யும். ஒருத்தர் நல்லா போய்கிட்டு இருப்பார், திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல ஒரு மாற்றங்கள் வரும். எப்ப பிரச்சனை வருதோ அப்பதான் ஜாதகத்தை எடுப்பாங்க. சில பேர் பார்த்திருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு பலனை வைங்க, இது கரெக்டான ஒரு துல்லியமான பலன் வரும். இந்த மாசத்துல விசேஷம் ஒன்றும் கிடையாது, சில ஒரு சில முகூர்த்தம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம குரு மங்கள யோகம், அதுவும் குருவும் செவ்வாயும் இணையக்கூடிய காலம். இது அழகான ஒரு யோகம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க, குரு செவ்வாய் யாருக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்துல இருக்கோ அனைவருக்குமே நல்ல ஒரு யோகம் கண்டிப்பாக இந்த ஜூலை பதினேழுக்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்குறாரு. அதனாலதான் இந்த ஜூலை மாசத்தை நம்ம கொடுக்குறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி.
பாருங்க, மீனராசிக்காரங்க நல்ல ஒரு பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் மீனராசி என்பது கண்டிப்பா இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க, நல்லா யோசிக்கக்கூடிய குணம் மீனராசிகிட்ட உண்டு. அது மட்டும் இல்லாம இது வந்து மோட்ச ராசி. பிறந்த இடத்தை விட்டு வெளிநாடு வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய நபர்கள் இது எல்லாமே பாருங்க, இந்த மீனத்தோடைய தொடர்பு கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி ரொம்ப நிதானிச்சு பண்ணக்கூடிய ராசி எதுனா அந்த மீன ராசி தான். பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். நிறைய பேர் பாருங்க, அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே பாருங்க மீனத்துடைய தொடர்பு கண்டிப்பா இருக்கும். மீன லக்கணமா இருப்பாங்க, இல்லை மீன ராசியா இருப்பாங்க. மருத்துவர், டெய்லர், ஆசிரியர், இது எல்லாமே இந்த ராசிக்குள்ள வந்துடும் கண்டிப்பாக. ஒரு அமைதியான குணங்கள் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. மீனத்துக்கிட்ட மட்டும் அவசரப்பட மாட்டாங்க. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மீன லக்னம் மீன ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை நினைச்சாலும் கண்டிப்பா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்கணுங்கிற சிந்தனை கண்டிப்பா உண்டு மீனத்துக்கிட்ட. எப்படியாச்சும் அந்த விஷயத்தை முடிச்சுருவாங்க. அந்த குணம் அப்படியே மீனராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறா, இதை பத்தி நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போறேன். இது ஜூலை பதினேழுக்கு அப்புறம் இந்த பலனை எடுங்க. இதை ஃபுல்லாக நீங்க எடுக்க வேணாம். ஜூலை பதினேழுக்கு அப்புறம் என்னென்ன ஒரு மாற்றங்கள் வரும் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்க கொடுக்குறேன். ஃபுல்லாக இதை வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான். லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, யோகமா இருக்கா, யோகம் இல்லாம இருக்கா, பலவீனமா பலவீனமா பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்போ உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். நம்ம ராசி வந்து மீன ராசி இருக்கலாம், லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே லக்னம் வராது, கண்டிப்பா வராது. ஏதோ ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, அந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கலாம், ஒரு சில பேர் யோகம் இல்லாம இருக்கலாம். இது மாதிரி அமைப்பு இருந்தா கொஞ்சம் திசாபதி சரியில்லைன்னா ஒரு பலவீனத்தை பார்ப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு விரைய சனி நடக்குது இல்லை, அதனால சொல்றேன். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுங்க, கரெக்டா வரும். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரமும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்போ கிரக அமைப்பு எங்கே இங்கே சஞ்சாரம் செய்யற பார்ப்போம். உங்க ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து மூணாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க, அதாவது ரிஷப ராசியில. நாலாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார், மிதுன ராசியில. ஐந்தாம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க, கடக ராசியில. ஏழாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது கன்னிகா ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவான் வந்து ஐந்தாம் பாவத்தை பயிற்சி ஆகிறார். பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மற்ற எல்லா கிரகம் அதே பாவத்துல வராங்க. என்னை பொறுத்தவரை மீன ராசிக்கு நல்ல ஒரு டைமிங் இனிமே இருக்கும், பயப்பட வேண்டாம்.
ஏன் நல்லா இருக்குன்னா இது ஒரு யோகத்துல போய் இருக்கு. இந்த மாசத்துல ஜூலை பதினேழு பதினேழு பதிமூணு பதினேழுக்கு அப்புறம் நல்ல ஒரு யோகம், குருமங்கள யோகம்னு சரி ஒரு யோகம் வருது. குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்துருக்காங்க. அந்த குருமங்கள யோகம் நல்ல ஒரு மாற்றத்தை மட்டும் மீனராசி கண்டிப்பா கொடுத்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க ஏழரை சனி நடக்குது அப்படின்னாங்க. ஏழரை சனி சனி பகவான் ஒரு ஜாதகத்துக்கு நல்லவராக வருவார். மீனராசியை பொறுத்தவரை ஒரு சில லக்னத்துக்கு யோகமா வருவார், ஒரு சில லக்னத்துக்கு யோகம் இல்லாம வருவார். யோகமா உள்ளவர்களுக்கு யோகமான பலனை கண்டிப்பா பார்ப்பீங்க. யோகம் இல்லாதவங்களாம் யோகம் இல்லாத பலனை கண்டிப்பா பார்ப்பீங்க. அப்ப ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இருக்கணும், சரிங்களா? ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இருந்தாதான் அங்கே அனுகூலமா இருக்கும், சரிங்களா? இதே ஒரு சில பேருக்கு யோகம் இல்லைன்னா கண்டிப்பா ஒரு சில தடையில கொடுப்பார் சனி பகவான், சரிங்களா? யோகம் இருந்தா யோகமான ஒரு பலனை கண்டிப்பா கொடுத்துருவார். அதான் உங்க ஜாதகத்துல பாத்துக்குங்க. ஏன்னா இந்த அமைப்பு இந்த குருமங்கள யோகம் பயங்கரமா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். என்னை எடுத்தாலும் முதல் பலன் என்ன சொல்லுவேன்னா, இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மீனராசி செம்ம ஒரு தடைகள், நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க. நிரந்தரமா வேலை கிடைக்கலங்க நிறைய பேருக்கு. நிரந்தரமா வேலை கிடைக்கவே இல்லை, இன்னும் வேலை தேடிட்டு தான் இருக்காங்க மீனராசிக்காரங்க. அரசாங்கம் சம்பந்தமா இருக்கட்டும், இல்லை அரசியல் சம்பந்தம் எல்லாமே பாருங்க. வேலை உத்தியோகம்னா ஒரு சில தடைகளை கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஒரே இடத்துல உட்கார வச்சிருக்காரு, எங்கிட்டுமே போக விடாம ஒரே இடத்துல உட்கார வச்சிருக்காரு. ஒரு எதிர்பார்த்த அளவு சரியா இல்லை, ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, கணவன் மனைவி ஒற்றுமை பெருசா இல்லை, சொல்லிக்கிறாப்புல இல்லை, நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் இதுல ஒரு தடைகள். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருந்தா ஃப்ரெண்ட்ஷிப்ல சரியா இருக்காது. ஒரு ஜாமீன் கையெழுத்தை போட்டு மாட்டிக்கிறது, நிறைய தடையை பாக்குறது, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துருவாங்க மீனராசிக்காரங்க. குடும்பத்துல ஒரு சில தாமதங்கள், இடம் பூமி சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய விஷயத்துல கண்டிப்பாக மூவ் பண்ணி ரொம்ப ஒரு தடையில பார்த்துருப்பாங்க. கோர்ட்டு கேஸ் இது மாதிரி பார்க்குறாப்புல ஒரு வழக்கு சம்பந்தமாக, டாக்குமெண்ட் சம்பந்தமாக, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, இல்லை இடத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய நிகழ்வு பார்த்தது யாருன்னா மீனராசிக்காரங்களை கண்டிப்பா சொல்லலாம். இது மாதிரி தடைகள் நிறைய பேர் பார்த்தாங்க. ஆனா இந்த ஜூலை பதினேழுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கண்டிப்பா இதை பயன்படுத்திக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்குது. இந்த குருமங்கள யோகம் நல்லா வேலை செய்யும், சூப்பரா இருக்கும். ரெண்டு ஒன்பதுங்க. ரெண்டுங்கிறது என்ன, நம்ம கிடைக்கக்கூடிய வருமானங்க, பணங்க, நம்முடைய பேச்சுங்க, அந்தஸ்துங்க, கௌரவங்க ரெண்டாம் பாவம். அடுத்து ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானங்க. எதிர்பாராம உங்களுக்கு கிடைக்கும் சொல்லுவாங்க யோகம். அந்த யோகம் உங்களுக்கு குருமங்கள யோகத்துல உட்காந்துருக்காரு மீனராசி. இது பயங்கரமா வேலை செய்யும். குருமங்கள யோகம் உங்க வாழ்க்கையை மாற்றும் என்னை பொறுத்தவரை. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு போறோம். இதை விட சூப்பர். எப்ப தெரியுங்களா? கரெக்டா பதினேழுக்கு அப்புறம் தான் சொல்ல, பதினேழுக்கு அப்புறம் வெளிநாட்டுல வேலை பார்க்கவும் சரி, இங்க வேலை பார்க்கவும் சரி, நிரந்தரமான வேலை கிடைச்சே தீரும்.
வேலை ஒரே இடத்துல உட்காராப்புல வரும். அஞ்சாம் இடத்துல சூரியன் போறாரு, ஆறு கூடிய அஞ்சாம் பாத்துக்கு வர்றாரு. அப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வேலை இடம் மாற்றம் உண்டு. நான் வேற கண்ட்ரிக்கே மாறணும், கண்டிப்பா மாறுவீங்க. தொழில்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பாரு, ப்ரொமோஷனை கொடுப்பாரு, ஏன்னா ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போறாரு. இது எல்லாமே மீனராசிக்கு நடக்கும். பூர்வீ சொத்து, பூர்வீ இடத்துல உள்ள கலகம், தடை, தாமதம் இதெல்லாம் விலகும். சொத்து பிரச்சனை இருக்காது. நான் ஓப்பனா சொல்றேன், நிறைய பேருக்கு பூர்வீ சொத்து, பூர்வீ இடத்துல உள்ள பிரச்சனை, தடைகள் இதெல்லாம் இருக்காது. இந்த தடைகளை நீங்க நிறைய பேருக்கு அனுகூலத்தை கொடுக்க அமைப்பு வருது. என்னையை பொறுத்தவரை வேலை எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், உங்க பக்கம் தீர்ப்பு வரும். திருமண தம்பதிகள் நான் சொல்றேன், நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு, கண்டிப்பா கொஞ்சம் இப்ப விட்டு கொடுத்து போகக்கூடிய நேரமா தான் உங்களுக்கு இருக்குது. பத்தொன்பதுக்கு அப்புறம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, எல்லாமே கொஞ்சம் ஒரு மந்தமான தன்மையை கொடுக்கும். திருமண பேச்சுகள் கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது நல்லது. நண்பர்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறது, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துல மூவ் பண்றது எல்லாமே கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிடும். குழந்தை சந்தோஷம் நல்லா அனுகூலமாக தான் கிடைக்கும், அதுல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. காதல் திருமணம் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். படிப்பு கல்வியை தடப்பட மாட்டாரு. கல்வி ஞானம் சூப்பரா இருக்கும். நீங்க எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் சரியுமே கஷ்டம் தெரியாது உங்களுக்கு. பெருசா உங்களுக்கு கஷ்டத்தை பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. கஷ்டம் தான் மறந்து நல்லா ஒரு படிப்பு கல்வி நல்லா எதிர்காலத்தை மாணவ மாணவிகளுக்கு சூப்பரா கொடுக்குறாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க பதினேழாம் தேதிக்கு அப்புறம் எழுதுங்க, கண்டிப்பா வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. யார் ஜாதகத்துல லக்னத்தோட சூரிய பகவான் இருக்கிறாங்க அவங்க எல்லாருமே பாருங்க, கண்டிப்பா எழுதுங்க. உங்களுக்கு உங்க விதியில லக்னத்தோட சூரியன் இருந்துட்டா அரசாங்க வேலை கிடைச்சிடும். அப்படி அமைப்பு உள்ளவங்க கண்டிப்பா எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி அரசாங்க வேலையில இடத்த மாத்தணும், ஒரு ப்ரொமோஷன் வேணும்னா அதுவும் எழுதுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. பெருசா உடம்பு பிரச்சனை பெருசா இருக்காது. நிறைய பேர் கால் பிரச்சனை, வயிறு பிரச்சனை, நல்லா பாருங்க, கால் பிரச்சனை, வயிறு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, இது மாதிரி ஒரு தடைகளை கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. ஒரு சில பேர் அந்த பிரச்சனை இருக்காது, பெருசா பாதிப்பு இருக்காது. கடன் எங்கே போய் லோன் கேட்டாலும் சாங்ஷன் ஆகும் பார்த்துங்க. வீடு, வண்டி, வாகனம், இடம், பூமி, கடை, இது சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு வரும். எல்லாமே அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குற ஒரு இடத்தை மாற்றக்கூடிய அமைப்பு வருது. நான் வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனத்தை மாற்றணும், மாற்றினா கண்டிப்பாக நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். நான் ஃபர்ஸ்டே சொல்றேன், குருமங்கள யோகம் உங்களுக்கு நல்லா டைமிங் நல்லா இருக்கு. இதை கரெக்டாக மூவ் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும், ஏதோ ஒரு வகையில கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுது. பொருளாதார வளர்ச்சி சூப்பராக இருக்குது. பெண்களுக்கு நிறைய விஷயம் நல்லா இருக்கும். மெயினாக பாருங்க, டீச்சிங் வேலை, அடுத்து நகை கடை வச்சிருக்கவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி, அப்புறம் தகவல் தொடர்பு சம்மந்தமாக வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு டைமிங் நல்லா இருக்கு. கரெக்டாக மூவ் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். மெயினாக லாட்ரி யோகம் நம்ம மட்டும் ஜாதகம் பார்த்துட்டு கேட்குற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம்லாம் நிறைய பேருக்கு இருக்குது பார்த்துக்கோங்க மீனராசிக்காரங்களுக்கு.
ரெண்டு நான் சொல்றதுல ரெண்டு பொண்ணும் ஏதோ ஒரு வகையில பணம் வரும்னு சொல்லல. அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க அந்த யோகத்தை பயன்படுத்துறவங்க ஜாதகத்தை தசாபதியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகம் இருக்குது. நல்ல டைம் வேலை செய்யும், பார்த்துக்குங்க. கண்டிப்பா கரெக்டா கொண்டு போகலாம். கரெக்டா மூவ் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அதுக்காண்டி அதிலே பணத்தை வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்கள் எல்லாமே சாதிக்கலாம். நல்ல ஒரு மாற்றங்களுக்கு மருத்துவத்துறைனா சூப்பரா இருக்கும். இனி வரக்கூடிய காலம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திரம் பார்த்துருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். எதுலையுமே புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தாவே பொறுமையான குணம், நல்லா அனுசரிச்சு போற குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு தங்கமான சிந்தனை, இது எல்லாம் இந்த புரட்டாதியில பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. புரட்டாதியில பிறந்தவங்க நல்ல ஒரு பொன்னான ஒரு நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. என்னைய பொறுத்தவரை பாருங்க, ஒரு மாற்றங்கள் உண்டு. தொழில் வேலையில நல்லா ஒரு உத்தியோகத்துல உயர் பதவி வருது. ஃபர்ஸ்ட் விஷயம் நல்லா பாத்துக்கங்க. புரட்டாதியில பிறந்தவங்களுக்கு நல்லா டைமிங் வருது. இடம் வாங்குறது, பூமி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பதினேழுக்கு அப்புறம் வரும். எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே இந்த புரட்டாசியில பிறந்தவங்க சூப்பரா இருக்கு, பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு டைம் வேணும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, உங்களை எல்லாத்துக்குமே வெற்றி பயங்கரமா இருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு யோகத்தை பார்க்குறாங்க. ஏழரை சனியுடைய தாக்கங்கள் பெருசா இருக்காது என்னைய பொறுத்தவரை. அடுத்து உத்திரட்டாதியில உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ரொம்ப வருமானத்துல ரொம்ப கஷ்டம், பண கஷ்டம், நிறைய தடைகள், சகோதர சகோதரி உறவு பிரச்சனை, குடும்பத்துல ஒரு மனக்குழப்பங்கள், நிறைய செலவுகள், இது எல்லாமே நீங்க பார்த்தீங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்றேன் எல்லாமே இருந்துச்சு உங்களுக்கு, இனிமே இருக்காது. பெருசா அந்த தடைகள் இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வீடு, வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம் வாங்குறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். ஒரு சுப செலவை பண்ணிக்கங்க. இந்த வக்ரமான சனி காலத்துல நான் சொல்றது சுப செலவா பண்ணிக்கங்க. ஒரு பயணங்கள், ஒரு அலைச்சல்கள் இருக்கும், நண்பர்கள் பழக்க வழக்கம் இதை கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம், சுப செலவு, சுபகாரியம், சுப செலவு, இது மாதிரி பண்ணிக்கிறது நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பயங்கரமான புத்திசாலி நீங்க தான். எதுலேயும் சரி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் யாரும் நீங்க தான்.
ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பீங்க, இதுல இறங்குவோமா இறங்க வேண்டாமான்னு சொல்லி. நிறைய பேர் இந்த ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறது, இதெல்லாம் நிறைய பேர் பார்ப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா எந்த கணக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எல்லா கணக்கும் ஆட்டோமேட்டிக்காக போடக்கூடிய கெப்பாசிட்டி, மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கும். இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் கொடுக்குறாரு உங்களுக்கு. உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷனு, மெயினாக வேலை கிடைக்காதெல்லாம் வேலை கிடைச்சிடும். பத்தொன்பது இருக்கணும் வேலை கிடைச்சிடும். எதிரி பகை வராது. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போடுறது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. கணவனுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்குங்க. இது எல்லாமே கொஞ்சம் கவனம் தேவை. கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கோங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் வருது, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமாக கிடைக்கும். வேலை உத்தியோகம் இடமாற்றம் வரும். நிறைய ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. இனிமேல் நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையாக மாறும். மெயினாக கமிஷன் ஏஜென்சி வச்சுருக்கவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாரும் நல்ல ஒரு மாற்றம். டீச்சிங் லைனு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு அறிவை வச்சு சம்பாதிக்கக்கூடிய நபர் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலம் தேடி வருது. வரக்கூடிய ஜூலை மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.